சரி, எப்படி பிரார்த்தனை பண்றது? அதுக்கு சமஸ்கிருத வார்த்தைகளை பயன்படுத்தலாமா? ஆங்கிலத்தை பயன்படுத்தலாமா? பூ வேணுமா? புஷ்பம் வேணுமா? அப்படின்னு யோசிக்காதீங்க. எதுவுமே தேவையில்லை. அதெல்லாம் செய்யறது தப்புன்னு சொல்லிங்க. எதுவுமே தேவையில்லைங்க. உங்களுக்கு எப்படி உங்க அம்மாட்ட எப்படிங்க பேசுவீங்க? உங்க அப்பாட்ட எப்படிங்க பேசுவீங்க? யதார்த்தமா உங்களுக்கு என்ன தோணுதோ பேசலாங்க. இறைவா, அப்புறம் சாப்பிட்டியா, நாஷ்டா துண்ணியா அப்படின்னு பேசலாம், தப்பெல்லாம் கிடையாது. யோசிச்சு பாருங்க, உங்க அம்மாட்ட எப்படி பேசுவீங்க? உங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி அம்மா என்னம்மா என்ன பண்ற, தூங்குமா, அந்த மாதிரிங்க, மா அக்கௌண்ட்ல பணம் போடுமா அப்படின்னு கேட்கறமா இல்லைங்களா? அம்மாவிடம் நாம் எப்படி பேசுவோமோ அந்த மாதிரி இயல்பாக நமது மொழியில் உங்களுக்கு எந்த லோக்கல் லாங்குவேஜில் பேசினா இறைவன் உங்களுக்கு அருள் புரிவாருங்க. இதற்கு வந்து இந்த மொழி தான் வேண்டும், இந்த ப்ரொசீஜர்லாம் இல்லை. அது அந்த ப்ரொசீஜர்ல எதுக்குன்னா அது அப்புறம் சொல்றேங்க. அது தப்புன்னு சொல்ல வரலைங்க, தேவையில்லைன்னு சொல்றேன். அப்படி பிரார்த்தனை செஞ்சாதான் வருவாருன்னு கிடையாது. எனவே இந்த வினாடி முதல் உங்களை தளபதி படத்துல வர ரஜினி மாதிரி நினைச்சுக்கோங்க, இறைவனை ஸ்ரீவித்யாவா நினைச்சுக்கோங்க. எண்ணங்களால் லோக்கல் லாங்குவேஜில் என்ன தோணுதோ பிரார்த்தனை செய்யுங்கள். இறைவன் உங்களுக்கு அருள் புரிவாராக. அவரது ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்குமாக. இறைவனுக்கு பெயர் கிடையாது, உருவம் தெரியாது, பெயர் இல்லை, உருவம் தெரியாது, என்ன செய்யறாருன்னு தெரியாது, எங்க இருக்காருன்னு தெரியாது. இதையெல்லாம் நீங்க வந்து இதுதான் பண்றாரு அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் இறைவனுக்கு பெயர் வைக்கிறீங்க. புரிஞ்சுக்குங்க. தெரியாது என்று சொல்வது தெரியாமல் அல்ல, நம்மால் புரிந்து கொள்ள முடியாது என்பதை அந்த கெப்பாசிட்டியை புரிஞ்சுக்கிட்டு பேசுறது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்குங்க. எனவே இந்த வினாடி முதல் பிரார்த்தனை செய்யுங்கள். ஒரு நாளில் எத்தனை முறை நாம் பிரார்த்தனை செய்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு அருள் கிடைக்கும். நாம் இந்த உலகில் ஆனந்தமாக வாழலாம்.